அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபேஸ்புக் முகநூலில் அதிகமான நேரம் வீணடிக்கப்படுது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கக்கூடிய கவலை. நானும் Facebookல் ஒரு நாளைக்கு சராசரியாக 1 மணி நேரம், 1.5 மணி நேரம், 2 மணி நேரம் வரைக்கும் கூட பார்த்துட்டு இருந்த காலம் அது. ஆனால் ஒரு டிப்பு, ஒரு சமீபத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு டிப்பு, நான் பயன்படுத்திய ஒரு டிப்பு, அது எதர்ச்சியாக நடந்தது. அந்த டிப்பு நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்றேன். அதனால் Facebookஉடைய நேரம், பார்க்கக்கூடிய நேரம் வெகுவாக ரொம்ப குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த வாரம் என்னுடைய ஃபேஸ்புக் ஆப் சரியாக வேலை செய்யலை. நான் டெலீட் பண்ணிட்டு மறுபடியும் ரீஇன்ஸ்டால் பண்ணேன். என்னுடைய மொபைலுடைய முதல் பக்கத்தில் இருந்த அந்த ஆப்பு கடைசி பக்கத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. அந்த கடைசி பக்கத்துக்கு தள்ளப்பட்டனால என்னுடைய ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணுறேன்னு எத்தனை தடவை, ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஓப்பன் பண்ணுறேனோ அது குறைஞ்சு போச்சு. கிட்டத்தட்ட கடந்த ஒரு வாரமாக 4 நிமிஷம், 5 நிமிஷம், 6 நிமிஷம் இந்த நேரத்துக்குள்ள பார்க்கக்கூடிய அளவுக்கு நான் Facebookகை பயன்படுத்தியிருக்கேன். இதனால ரொம்ப நேரம் மிச்சப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபேஸ்புக் நம்மளுக்கு ஹோம் பேஜில் இருந்தாதான், அந்த ஃபோனுடைய முதல் பக்கத்தில் இருந்தாதான் நம்மளுக்கு அது பார்க்கும்போதெல்லாம் அதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையே போகுது. அது ஓப்பன் அது அது முதல் பக்கத்தில் இல்லாமல் அது கடைசி பக்கத்துலையோ வேறு எங்கேயாவது இருந்தால் அதை நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டை என்ன பண்ணுதுன்னா நம்மகிட்ட இல்லைங்கிற மாதிரி ஒரு சிந்தனை ஏற்படுத்திடுது. அதை மறுபடியும் அதை போய் தேடி போய் பார்ப்பது ஒரு அலுப்பாக, ரொம்ப ஒரு ஒரு லேசினஸ் இருக்குது அதில் பார்க்கறதுக்கு, அது பார்க்க தூண்டக்கூட மாட்டேங்குது. அப்படி இருக்கிற போது இது Facebookகை பயன்படுத்தக்கூடியவர்கள் ரொம்ப நேரம் வீணாகுது அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா என்ன பண்ணுங்கன்னா, ஹோம் பேஜ்ல இருந்து அந்த உங்களுடைய மொபைலுடைய முதல் பக்கத்துல இருந்து, ஸ்கிரீனுடைய முதல் பக்கத்துல இருந்து எடுத்து அது வேற எங்கேயாவது போட்டுருங்க. அது போட்டால் உங்களால் குறைஞ்சது ஒரு 50% நேரமாவது அந்த Facebookல பயன்படுத்தும் நேரத்தை நீங்கள் சேவ் பண்ணலாம். நீங்கள் அதை சேமிக்கலாம், அந்த நேரத்தை சேமிக்கலாம். அதை வேற ஏதாவது நல்ல நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தலாம் என்பதுதான் நான் அறிந்த, எனக்கு கிடைத்த ப்ராக்டிக்கலான டிப்பு. நான் ஒரு பிளான் பண்ணி இந்த Facebookகை டெலீட் பண்ணலை, ஆனாலும் அதை டெலீட் பண்ணதுனால நடந்த நன்மை தான் இது. அப்படிங்கிற போது கண்டிப்பாக நீங்களும் நினச்சிங்கன்னா Facebookஉடைய ஸ்க்ரீன் டைமை குறைக்கலாம். தேவையில்லாமல் Facebookக்குள்ளே போய் அதுக்குள்ளே நம்மை அறியாமலேயே அது ரொம்ப நேரம் நம்மளுடைய நேரங்களை வீணடிக்கக்கூடிய இந்த பழக்கத்திலிருந்து விடுபடலாம் என்பதுதான் இந்த செய்தியில் சொல்லக்கூடிய விஷயம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப நேரங்கள் குறையும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.